Welcome back to our channel Manavan Aasiriyar. இந்த இடம் நம்ம என்னோட பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா 11ஆம் வகுப்பு காலாண்டு பொதுத் தேர்வு செப்டம்பர் 2024 இம்பார்ட்டன்ட் கொஷின் தான் வந்து பார்க்க போகிறோம். முக்கியமான வினாக்களுடைய தொகுப்பு, வினாத்தாள் அமைப்பு. நமக்கு குவார்டர்லி எக்ஸாமினேஷன் பொறுத்த வரைக்கும் 11th standard pattern பொறுத்த வரைக்கும் 90 மார்க்கு. இதில் நீங்கள் படிக்கக்கூடிய இயலுடைய எண்ணிக்கை வந்து பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5 5 இயல் படிச்சுக்கணும். ஸோ நமக்கு ஃபஸ்ட்டு வினா எண் 15லேருந்து 21 2 மார்க் கொஷின் பார்த்துடலாம். 3 × 2 6, 2 × 2 4. இதில் காவடி சிந்து என்பது யாது? இனமொழி குறித்து கம்சதேவ் நல்லா பார்த்துக்கோங்க. குறுந்தொகை குறித்து நீங்கள் அறியும் செய்திகள் யாது? மதீனா நகரம் ஒரு வளமான மாளிகை நகரம் என்னும் கூற்றினை உறுதிப்படுத்துக. கோட்டை என்னும் சொல் திராவிட மொழியிலிருந்து எவ்வாறு எடுத்தாளப்பட்டுள்ளது? பாயிரம் பற்றி நீங்கள் அறியும் கருத்துக்கள் யாவை? எதிலாய் குருவிகள் எங்கே போயின தொடரின் பொருள். தமிழர்கள் புகழையும் பழியினையும் எவ்வாறு ஏற்றதாக புறநானூறு கூறுகிறது. இதில் வந்து இம்பார்ட்டன்ஸ் சிம்பிள் போட்டிருப்பேன். இதெல்லாம் நல்லா படித்து எழுதிக்கோங்க. கண்டிப்பாக இந்த கொஷின் பேப்பர்லேருந்து கொஷின்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரிப்பீட் ஆகும். வளரும் கோவில் முகில் துகை ஏறும் பொன் மாடம், இது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி பேச்சு மொழி எழுத்து மொழியினை காட்டிலும் உணர்ச்சி வெளிப்பாட்டு சக்தி மிக்கது ஏன்? அதே மாதிரி தமிழ்நாட்டின் மாநில மரம் பற்றி சிறுகுறிப்பு வரைக. காற்றின் தீராத பக்கங்களில் எது எதனை எழுதி சென்றது? அதே மாதிரி இங்கே 50 ஆண்டு வேப்பம்பூ கோடையில் கொட்டும் பூக்களை என்ன சொல்கிறார்கள்? இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதே மாதிரி படைக்கு பாதுகாப்பாக இருப்பவை எவை? அனந்தரங்கனின் வருணை திறனுக்கு ஒரு எடுத்துக்காட்டு தருக. தொழு உரம் என்றால் என்ன ரொம்ப முக்கியம். அதே மாதிரி சிறுவினாக்கள் பொறுத்த வரைக்கும் தமிழ் பண்பாட்டின் அடையாளம் காவடி சிந்து விளக்குக. ஏவல் முறுக்கும் சிறுவினை ஆட்டி அறியும் ஒழுக்கம் இடஞ்சுட்டி பொருள் தருக. பூவேசா அவர்கள் பயின்ற கல்வி முறையினை குறித்து குறிப்பு வரைக. சமண பள்ளிகளும் பெண் கல்வியும் குறிப்பு வரைக. வில்வரத்தனம் பாடம்தான் வேண்டும் எவற்றை குறிப்பிடுகிறார்? அதே மாதிரி 5 விவசாய மந்திரங்கள் யாவை? வேதி கலப்பில்லாத பூச்சிக்கொல்லி நடைமுறைக்கு சாத்தியமா நும் கருத்தை எழுதுக. இது ஒரு முக்கியமான வினா. அடுத்த நூல் ஒன்றின் முகவரியில் இடம்பெற வேண்டுவனவாக நன்னூல் எவற்றை குறிப்பிடுகிறது? அந்த நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஐங்குறு நானூற்று பாடல் சூட்டும் திணை முதற்பொருள் கருப்பொருள் அட்டவணைப்படுத்துக. முல்லை திணை சான்றுடன் விளக்குக. மழை மனித வாழ்வில் சிறப்பிடம் பெற்றுள்ளது என்பதை எடுத்துக்காட்டுடன் விளக்குக. சலச வாயில் செங்கையில் பாயும் இடஞ்சுட்டி பொருள் விளக்குக. நெடுவினா பொறுத்த வரைக்கும் 3 × 6 18. இதில் தலைவியின் இல்லற பாங்கினை பற்றி செவிலித்தாய் நற்றாயிடம் வியந்து கூறுவன யாவை? மதீனா நகரம் ஒரு வளமான நகரம் என உமரப்புலவர் வர்ணிக்கும் செய்திகளை தொகுத்தெழுதுக. திருமலை முருகன் பள்ளு என கூறும் வடகரை தென்கரை நாட்டு பாடல் வழி இயற்கை வளங்களை விவரிக்க. நன்னூல் பொதுப்பாயிரம் சிறப்பாயிரம் வாயிலாக அறியலாகும் செய்திகளை தொகுத்தெழுதுக. உரைநடையின் முக்கியமான வினாக்கள். இதை பொறுத்த வரைக்கும் இயற்கையோடு இணைந்து வாழ்ந்த தமிழர்கள் வாழ்வில் இருப்பிடங்கள் பெயர்களையும் இயற்கையோடு இணைந்த கூற்றினை மெய்ப்பிக்க. சுற்றுச்சூழலை வளப்படுத்துவது இயற்கை வேளாண்மையே என்னும் தலைப்பில் எழுதச் சொல்லியிருக்காங்க. பௌத்த கல்வி, சமண கல்வி, மரபோலி கல்வி முறைகளால் தமிழக கல்வி முறையில் ஏற்பட்ட பல்வேறு மாறுதல்களை விளக்குக. துணைப்பாடம் பொறுத்த வரைக்கும் பிம்பம் கதையின் வாயிலாக பிரபஞ்சன் தெளிவுபடுத்தும் மனித முகங்களை பற்றி விவரிக்க. யானை டாக்டர் கதை வாயிலாக இயற்கை உயிரின பாதுகாப்பு ஆகியவற்றை குறித்து நீவிர இருநூற்றை தொகுத்து எழுதுக. பிம்பம் கதையின் வாயிலாக பிரபஞ்சன், இது அடிக்கடி கேட்கக்கூடியது. அதே மாதிரி வாடிவாசல் கதை வாயிலாக நீங்கள் உணர்த்தும் கருத்துக்களை எழுதுக.
அணி இலக்கணம் பொறுத்த வரைக்கும் 7 × 2 14, 3 × 4 12. உயிர் முதல் மெய் முதல் விளக்குக. மொழி இறுதி எழுத்துக்கள் எத்தனை அவையாவை? வேற்றுமை அணியினை சான்றுடன் விளக்குக. இந்த குவார்டர்லி எக்ஸாமினேஷன் காலாண்டு பொதுத் தேர்வு செப்டம்பர் 2024 11ஆம் வகுப்பு மாணவர்கள் இந்த அணியினை நல்லா எழுதி பார்த்துக்கோங்க. உவமை அணியினை சான்றுடன் விளக்குக. அதே மாதிரி மொழி இறுதி எழுத்துக்கள் எத்தனை அவையாவை? உருவக அணியினை சான்றுடன் விளக்குக. அண்ட் then next வந்து பார்த்தீங்கன்னா இதோட கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஏன்னா இதில் இருக்கக்கூடிய கொஷின் நல்லா தரவாக படிச்சுக்கோங்க. தமிழ் பொறுத்த வரைக்கும் இதில் இருக்கக்கூடிய கொஷின் நீங்கள் நல்லா படிச்சுட்டு போனாலே கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நல்ல மார்க் வந்து ஸ்கோர் பண்ணலாம் இந்த quarterly examination. So quarterly examination பொறுத்த வரைக்கும் நம்ம அப்லோட் பண்ணக்கூடிய question paper, important questions, question banks எல்லாமே நல்லா பார்த்துக்கோங்க. மறக்காத வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.